பெண்களுடைய பொக்கிஷமான உணவில் இந்த உளுந்தங்களிக்கு முக்கியமான இடம் உண்டு. தமிழர்களின் பாரம்பரிய உணவு தான் இந்த உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு நம்ம சரியான அளவில் ஒரு கப்பு உளுந்து, அரை கப்பு பச்சரிசின்னு எடுத்து வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி செய்யலாம். கருப்பு உளுந்து வச்சு செய்யும் போது தான் ரொம்ப ரொம்ப சத்து. தோல் இல்லாத உளுந்தை விட இந்த மாதிரி கருப்பு உளுந்தில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உளுந்தங்களி நான் எப்போவுமே செய்யும் போது எனக்கு ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சில பேர் அழகாக பர்ஃபெக்டாக உருண்டையாக நல்லா களி மாதிரி கையில் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எனக்கும் ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்து நானும் ட்ரை பண்ணேன். பர்ஃபெக்டாக உளுந்தங்களி எனக்கு வந்துருச்சு. நம்ம தொட்டு பார்க்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சதும் நல்லா அல்வா மாதிரி கரையிற மாதிரி இருக்கும். இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு சரியான அளவு எந்த மெத்தடில் செய்யணும்னு சொல்லி லாங் வீடியோ நான் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. லிங்கு கொடுக்குறேன். இடுப்பு வலி, நரம்பு சம்பந்தமான எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது இந்த உளுந்தங்களி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி மாதத்தில் ஒரு 2 நாளாவது நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.